Hi friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனலுக்கு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர் ஒருத்தர் ISM data என்ட்ரின்னு ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்காங்க. அவங்க வந்து 100 MBPS plan use பண்ணுறாங்க BSNL. அவங்க வந்து ஒரு சிஸ்டம், ஒரு 15 சிஸ்டம் வச்சுருக்காங்க. அதை வந்து wifi யில் யூஸ் பண்ணி பார்த்தாங்க. wifi யில் யூஸ் பண்ணும்போது என்னென்னா, ஸ்பீடு வந்து அட் அ டைமில் 15 சிஸ்டமும் wifi யில் கனெக்ட் பண்ணால் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸ்பீடு வந்து ஸ்டேபிளாக இருக்காது, internet கனெக்ஷன் வந்து ஸ்டேபிளாக இருக்காது. ஒரு கூகுள் குரோமில் போய் எதுவும் ப்ரௌஸ் பண்ணுறாங்கன்னா ரொம்ப லோட் ஆகும். அதனால் அவங்களுக்கு சொல்லியிருக்க சொல்யூஷன் என்னென்னா, எல்லா சிஸ்டத்துக்குமே Lan Cable மூலமாக யூஸ் பண்ணணும்னு சொல்லியாச்சு. அவங்களுக்கு வந்து நெட்லிங்க் டுவல் பேண்ட் போட்டிருக்கோம். டுவல் பேண்டில் ஒரு லேன் அவுட்டு டேரெக்டாக அவங்களோட மெயின் சிஸ்டம் போது, இன்னொரு ஒரு லேன் அவுட்டை எடுத்து நம்ம வந்து ரெண்டு லேன் சுவிட்ச், அதாவது 8 போர்ட் லேன் சுவிட்சை வச்சு 100 MBPS speed support பண்ணக்கூடிய ரெண்டு லேன் சுவிட்சை வச்சு நம்ம ஒரு 14 சிஸ்டம் அல்ல 13 சிஸ்டம் அதை தான் கனெக்ட் பண்ண போகிறோம். இதுதான் கான்செப்ட், வேறு ஒன்றுமே கிடையாது. நீ வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும் கிடையாது, தேவைன்னா பாருங்கள். கான்செப்ட் வந்து இதான். அதாவது எல்லா சிஸ்டம், அதாவது எல்லா பிசியுமே நம்ம வந்து wifi மூலமாக கனெக்ட் பண்ணலை, Lan Cable மூலமாக கனெக்ட் பண்ணுறோம். எதனாலனா அவங்களுக்கு internet ஸ்பீடு வந்து ஸ்டேபிளாக இருக்கணும், அப்லோட் டவுன்லோட் பிரச்சனை கூட. அதனால தான் கேபிள் மூலமாக கனெக்ட் பண்ணுறோம். இதுதான் மெத்தடு, இதுதான் கான்செப்ட்டு. ஒரு லைன் டயக்ராம் போட்டு காமிக்கலாம், நமக்கு வந்து டைம் இல்லை. ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ண போகிறோம், அப்படி வீடியோ எடுக்கிறோம், கிடைக்கிற டைமில் வாய்ஸ் கொடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இதுதான். இப்போ பாருங்கள், wifi யில் செக் பண்ணி பார்க்குற இந்த சிஸ்டத்தை அப்லோட் டவுன்லோட் வந்து ஸ்டேபிளாக இல்லை. பாருங்கள், இந்த சிஸ்டம் இப்போ நான் இந்த வீடியோவில் காமிக்கிற இவ்வளோ சிஸ்டத்துக்கும் நான் வந்து ஒரு லேண்ட் சுவிட்சை போட்டு internet வந்து த்ரூ பண்ண போகிறேன். ஒரு 14 15 சிஸ்டம் இருக்குது, நம்மளால் ஒரு 13 சிஸ்டத்துக்கு த்ரூ பண்ண முடியும். ஏன்னா நம்ம வாங்கியிருக்க ரெண்டு சுவிட்சு வந்து 8 port LAN switch, 8 port LAN switch. அப்போ 8 போர்ட் லேன் சுவிட்சுக்கு எப்படி இன்புட் கொடுப்போம்னா, மோடத்து வந்து ஒரு லேன் எடுத்து ஒரு லேன் சுவிட்சு கொடுத்து, அடுத்தது அந்த லேன் சுவிட்சில் ஒரு அவுட்டை எடுத்து இன்னொரு லேன் சுவிட்சுக்கு இன்னும் கொடுப்போம். அப்போ ஒரு 8 போர்ட்டுங்கும் போது ஒரு லேன் சுவிட்சில் 6 சிஸ்டத்துக்கு கொடுக்கலாம், இன்னொரு லேன் சுவிட்சில் வந்து 7 சிஸ்டத்துக்கு கொடுக்கலாம். கான்செப்ட் வந்து பாருங்கள், இந்த ரெண்டு லேன் சுவிட்ச் வச்சுருக்கோம். கான்செப்ட் வந்து இதான். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்க்கணும்லாம் தேவை கிடையாது, கான்செப்ட் வந்து தெரிஞ்சுக்கிற தேவைன்னா மட்டும் பாருங்கள். கனெக்டர் எல்லாம் வாங்கிட்டோம். மொத்தம் கான்செப்ட் எப்படி பார்த்தோம்னா ஒரு 13 சிஸ்டத்துக்கு கனெக்ட் பண்ண முடியும். ஒரு லேன் சுவிட்சில் 6, இன்னொரு லேன் சுவிட்சில் 7. கனெக்டர் எல்லாம் எடுத்தாச்சு, லேன் சுவிட்ச் எல்லாம் வாங்கியாச்சு. இது வந்து D-Link LAN switch, 8 port LAN switch 2. லேன் சுவிட்சை பார்த்துக்கோங்க, 8 போர்ட் லேன் சுவிட்ச் ரெண்டு இது நமக்கு தேவை. ஒரு லேன் சுவிட்சுக்கு வந்து இன்புட் எப்படி கொடுப்போம்னா, மோடத்துலேருந்து ஒரு லேன் அவுட்டு ஃப்ரீயாக இருக்குது, அதை எடுத்து கொடுப்போம். இன்னொரு லேன் சுவிட்சுக்கு அந்த லேன் சுவிட்சிலேருந்து ஒரு அவுட் எடுத்து கொடுப்போம். இதை வந்து ஒரு 5 சிஸ்டத்துக்கு தனியாக பிரிச்சுக்கலாம், இன்னொரு ஒரு 7 சிஸ்டத்துக்கு அல்லது 6 6 சிஸ்டத்துக்கு கூட நம்ம விருப்பம் போல் பிரிச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு கேபிளுமே கம்மியாகும். இப்போ ஒரு 16 வே லேன் சுவிட்ச் போட்டோம்னா அந்த லேன் சுவிட்ச் வந்து ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும். இங்கேருந்து இன்னொரு சிஸ்டத்துக்கு நம்ம கேபிளை கொண்டு போகிற தூரம் வந்து அதிகமாகும். அதான் இப்போ ஆல்ரெடி இந்த ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும். பாருங்கள், லேன் சுவிட்சை பாருங்கள், 8 போர்ட் லேன் சுவிட்ச். மோஸ்ட்லி இதுக்கு வந்து இன்புட் கொடுக்குறது ஏதாவது ஒரு எண்டு எடுத்துக்கோங்க. லெஃப்ட் சைடு காரணம்னா லெஃப்ட் சைடில், இல்லை ரைட் சைடுனா ரைட் சைடில் ஒரு எண்டில் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு சர்வீஸ் பார்க்க கூட நல்லாயிருக்கும். D-Link LAN switch, 8 port LAN switch. LAN switch வந்து நமக்கு 2 தேவைப்படும்.
நீங்கள் ஒரு இப்போ உங்களுக்கே வீட்டில் ஒரு சிஸ்டம் இருந்தால் கூட 2-3 சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவு Lan Cable போட்டு யூஸ் பண்ணுங்கள். அதான் ஸ்பீடு ஸ்டேபிளாக இருக்கும். wifi வந்து ஸ்டேபிளாக இருக்குன்னு சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் நல்லாயிருக்கும், சம்டைம்ஸ் அது பிரச்சனை வரத்தான் செய்யும். Lan Cable போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போவும் நான் உங்களுக்கு சொன்னதாக தான். இப்போ lanswitch எல்லாம் போட்டு Lan Cable எல்லாம் போட்டு நான் ஸ்பீடு செக் பண்ணும்போது நீங்கள் பாருங்கள். இப்போ இன்னொரு lanswitch எடுக்கிறோம். தயவுசெய்து கான்செப்ட் புரிஞ்சுட்டுனா ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் உட்காந்து நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். தெரியாதவங்க முதல்ல பார்த்துக்கோங்க. Lan சுவிட்சுக்கு ஒரு அடாப்டர் வந்துடும். அது மாதிரி cat6cable வாங்கியிருக்கோம். புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் புரியும். தேவைங்கிறவங்க மட்டும் பாருங்கள் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து ஒரு lanswitch அங்கே நாங்கள் அதாவது சிஸ்டத்தை வந்து பிரிச்சுக்கிட்டோம். அங்கே வந்து ஒரு 5 சிஸ்டம், ஒரு இந்த பக்கம் ஒரு 5 6 சிஸ்டம், அந்த பக்கம் ஒரு 6 சிஸ்டங்க மாதிரி 6-7 சிஸ்டங்க மாதிரி பிரிச்சுக்கிட்டோம். இந்த இடத்துல ஒரு lanswitch மாட்டிட்டோம். அப்போ இதுக்கு இங்கே, அதுக்கு அங்கே, அந்த மாதிரி பாதி பாதியாக ஒரு 8 போர்ட் lanswitch இங்கே வச்சாச்சு. இதுக்கு வந்து இன்னும் வந்து எங்கேருந்து வரும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சுவிட்சிலேருந்து வரும். அங்கே பக்கத்தில் மோடம் பக்கத்தில் சுவிட்ச் வச்சுருப்போம். அந்த சுவிட்சிலேருந்து தான் இதுக்கு இன் வரும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் மோடம் பக்கத்தில் இருக்க lanswitch. அங்கே வச்சது அங்கே தள்ளி உள்ள lanswitch. அங்கே ஒரு 6 சிஸ்டத்தை பிரித்து அங்கே ஒரு lanswitch வச்சாச்சு. இதுதான் மோடம் பக்கத்தில் உள்ள lanswitch. இதுக்கு தான் நம்ம ஃபஸ்ட்டு இன்புட் கொடுக்க போகிறோம். இந்த lanswitchக்கு இன்புட் எங்கே வரும்னா மோடத்துலேருந்து வரும். அடுத்தால இந்த சுவிட்சிலேருந்து இதுக்கு முன்னாடி ஒரு lanswitch வச்சோம்னா அந்த lanswitchக்கு ஒரு இன்னு போகும். அடுத்தால இந்த lanswitchலேருந்து இங்கே பக்கத்தில் என்னென்ன சிஸ்டம் இருக்கோ அதுக்கெல்லாம் டேரெக்டாக Lan Cable போட்டு கனெக்ட் பண்ணிடுவோம். இது உங்களுக்கு கலர் கோடிங் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த Lan Cable நம்ம cat6cable joint அடிக்கிறது இந்த கனெக்டர் வச்சு. தெரியலைன்னா நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்லித்தரேன். இது மோஸ்ட்லி நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அந்த வீடியோவில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மெத்தட் வந்து சிஸ்டம் வந்து PC வந்து அதிகமாக இருந்தால் அந்த மாதிரி சுவிட்ச் போட்டு கனெக்ட் பண்ணுவாங்க. 2-3 சிஸ்டம் இருந்தால் மோஸ்ட்லி உங்களுக்கு wifiயே போதும். அப்படி இல்லாத பட்சத்தில் தான் இந்த மாதிரி தேவை. இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா மோடத்தில் இருந்து ஒரு லேன் எடுத்து இந்த சுவிட்சுக்கு ஃபஸ்ட் நம்ம இன் கொடுக்க போகிறோம். அதுக்கு தான் அந்த கனெக்டர் எல்லாம் ஜாயின் பண்ணுறாங்க. கலர் கோடிங் முக்கியம். நான் இது வேணால் உங்களுக்கு cat6cable எப்படி கலர் கோடிங் எப்படி இந்த கனெக்டர் கனெக்ட் பண்ணி ஜாயிண்ட் அடிக்கணுங்கிறத இன்னொரு வீடியோனா டைம் கிடைக்கும்போது மென்ஷன் பண்ணுறேன். பாருங்கள், இந்த கனெக்டர் இன்னும் எங்கேருந்து வரும் பாருங்கள். மேலே நெட்லிங்க் மோடம் இருக்குதா, டுயல் பேண்ட் மோடம், 2 லேன் அவுட் உண்டு. 2 லேன் அவுட்டு, ஒரு லேன் வந்து ஆல்ரெடி அங்கே ஒரு சிஸ்டத்துக்கு அவங்க அந்த அட்மினோட சிஸ்டத்துக்கு வந்து டேரெக்டாக போகுது. இன்னொரு லேனில் தான் நம்ம வந்து இந்த சுவிட்சுக்கு இன் கொடுக்க போகிறோம். ஒரே ஒரு லேன் போட்டு மோடத்தில் இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம 15 சிஸ்டம் 15 13 சிஸ்டம் கிட்ட கனெக்ட் பண்ண போகிறோம். 13 சிஸ்டம் கனெக்ட் பண்ண போகிறோம்.
ஒரு சிஸ்டத்தில் ஒரு லேண்ட் சுவிட்சில் 7, இன்னொரு லேண்ட் சுவிட்சில் 6. நெட்லிங்க் டுயல் பேண்ட். மோடம் இன்னும் ஆன் ஆகலை, இனிமேல் தான் ஆன் பண்ணணும். இப்போ மோடம் வந்து ஆன் ஆகிடுச்சு. இப்போ ஒரு லேண்ட் சுவிட்சுக்கு இன்புட் வந்து அந்த அங்கேருந்து எடுத்தாச்சு பாருங்கள், பக்கத்துலேருந்து எடுத்தாச்சு. இந்த லேண்ட் போர்ட்டில் இருந்து லேண்ட் சுவிட்சுக்கு ஒரு இன்புட் எடுத்தாச்சு. இந்த லேனுக்கு ஒரு லேண்ட் சுவிட்சுக்கு நீங்கள் இன்புட் கொடுத்துட்டீங்கன்னா அதுலேருந்து இன்னொரு லேண்ட் சுவிட்சுக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து லேண்ட் போர்ட் இல்லை, ஏன்னா ஆல்ரெடி இன்னொன்று யூஸ் பண்ணுறாங்க. அதனால் நம்ம வந்து அந்த ஒரு லேண்ட் சுவிட்சுக்கு எடுத்து அந்த லேண்ட் சுவிட்சிலேருந்து இன்னொரு லேண்ட் சுவிட்சுக்கு இன்புட் எடுப்போம். இப்போ வந்து மெயின் சுவிட்ச் வந்து இதான், மோடத்துலேருந்து எடுத்தாச்சு. ஒரு லேண்ட் சுவிட்சுக்கு நம்ம இன்புட் கொடுக்க போகிறோம். ஆனால் கொடுத்தாச்சு, செக் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், அந்த லேண்ட் சுவிட்சை பாருங்கள். ரைட், இந்த லேண்ட் சுவிட்சுக்கு வந்து இன்புட் வந்து வந்தாச்சு. இப்போது இந்த லேண்ட் சுவிட்சிலேருந்து இன்னொரு லேண்ட் சுவிட்சுக்கு இன்புட் கொடுக்கணும். இப்போ இந்த லேண்ட் சுவிட்சிலேருந்து இன்னொரு லேண்ட் சுவிட்சுக்கு நீங்கள் இன்புட் கொடுத்துட்டீங்கன்னா இது போக இதில் எத்தனை போட்டிருக்கோம், 6 போட்டுருக்கோம். அப்போது அந்த 6 லேண்ட் ஒரு 6 பிசிக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இன்புட் வந்துட்டு இதுலேருந்து இன்னொரு லேண்ட் சுவிட்சுக்கு இன்புட் போயிடும். இந்த லேண்ட் சுவிட்சிலேருந்து இந்த மாற்றம் பாருங்கள், லேண்ட் சுவிட்சுக்கு இன்புட் வந்தாச்சு. இதுலேருந்து இன்னொரு லேண்ட் சுவிட்ச் அங்கே தள்ளி இருக்குது, அதுக்கு இன்புட் போகுது. அப்போ இதில் வந்து ஒரு 6 கனெக்ட் பண்ணலாம், அதில் வந்து ஒரு 7 pc வந்து கனெக்ட் பண்ணலாம். இங்கே வந்தாச்சு பாருங்கள், ஒரு கேபிள் போட்டு இந்த லேண்ட் சுவிட்சுக்கு இங்கே வருது. ரைட், லேண்ட் சுவிட்ச் வந்து அதுக்கு முன்னாடியே அந்த லேண்ட் சுவிட்சிலேருந்து ஒவ்வொரு சிஸ்டமும் எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த ஒயரெல்லாம் அங்கே ஃபஸ்ட்டு கட் பண்ணி வச்சுக்கிறோம். கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கனெக்டர்லாம் போட்டு கனெக்ட் பண்ணி சிஸ்டத்தில் மாட்டி எல்லாம் செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த லேண்ட் சுவிட்சுக்கு இன்னும் வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து எத்தனை கனெக்ட் பண்ணோம்னா இந்த லேண்ட் சுவிட்சிலேருந்து ஒரு 7 கனெக்ட் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த லேண்ட் சுவிட்சுக்கு இன்புட் வந்து அந்த லேண்ட் சுவிட்சிலேருந்து வருது. இதில் வந்து ஒரு 7 சிஸ்டம் கனெக்ட் பண்ண போகிறோம். ஒரு இன்னு 7 அவுட்டு, மொத்தம் 8 போர்ட் சுவிட்சா. இதில் வந்து 7 அவுட்டு, அந்த லேண்ட் சுவிட்சிலேருந்து ஒரு 6 அவுட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கடைசி செக் பண்ணி பார்க்கணும் சிஸ்டம் ஸ்பீடெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. அவங்க அட்மினே செக் பண்ணி பார்ப்பாங்க. இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டே இதெல்லாம் திங்க் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒயர்லாம் மேலே அந்த ரேக் மேலே இருக்காது. நீட்டாக கீழே ஒரு நம்ம ஒரு கன்சீல்டு பைப்பு கூட அடித்து நம்ம அந்த மாதிரி நீட்டாக கொண்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி எதுவும் ஒர்க் பண்ணணும்னா கட்டாயம் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸு ஒரு 5-6 சிஸ்டம் வச்சிங்கன்னா கட்டாயம் இந்த மாதிரி Lan Cable போட்டு யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஒர்க்கு எந்த பிரச்சனை இருக்காது. wifi வந்து ஸ்டேபிளாக இருக்காது. அது நம்ம ஜியோவாக இருந்தால் கூட எப்படி இருக்குன்னு கட்டாயம் சொல்ல முடியாது. wifi வந்து நம்ப முடியாது. அதனால் Lan Cable போடுறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் ஒரு சிஸ்டம் இருந்தால் கூட உங்களுக்கு ஒர்க்கு வந்து அப்லோட் டவுன்லோட் ஹெவியாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு Lan Cable போட்டு யூஸ் பண்ணுங்க, அதான் நல்லது.
நம்ம ரெண்டு லேண்ட் சுவிட்ச்லேயுமே கனெக்ட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அப்போ தான் சிஸ்டத்தெல்லாம் செக் பண்ணி இந்த லேண்ட் சுவிட்சை பாருங்கள். இந்த லேண்ட் சுவிட்ச்லேருந்து ஒரு 7 பிசிக்கு வந்து internet வந்து த்ரூ பண்ணியாச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட எல்லாமே த்ரூ பண்ணியாச்சு. ஏன்னா ஒவ்வொரு சிஸ்டமாக காமிச்சு தான் லேட் ஆகும் பாருங்கள். எல்லா சிஸ்டத்தையும் பாருங்கள், எல்லா சிஸ்டத்துக்குமே நாங்கள் internet வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஸ்பீடு செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி வீடியோ பார்த்துட்டே இருங்க. இப்போ ஒவ்வொரு சிஸ்டத்துலேயும் ஸ்பீடு எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒயர்லெஸ்லாம் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டே காமிச்சிருந்தேன், ஸ்டேபிளாக இல்லை பாருங்கள். இதுதான் மெயின் லேண்ட் சுவிட்ச். இது வந்து மோடத்துலேருந்து இன்னும் வருது, இங்கேருந்து இன்னொரு லேண்ட் சுவிட்சுக்கு போகுது. இதுலேருந்து ஒரு 6 சிஸ்டத்துக்கு, அங்கேருந்து ஒரு 7 சிஸ்டத்துக்கு எடுத்துருக்கோம். லேண்ட் சுவிட்ச் லைட் வந்து இந்த பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும். இதில் நம்ம 16 போர்ட்டு போட்டோம்னா அது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலுமே அந்த அந்த 16 போர்ட்டு லேண்ட் சுவிட்சே மாத்திர மாதிரி வந்து 2 லேண்ட் போட்டுங்கும்போது ஒயர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த கேபிள்லாம் கொஞ்சம் நீட்டாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி போட்டால் நீட்டாக இருக்கும். இப்போ எல்லா சிஸ்டத்தையும் பாருங்கள், அப்லோட் டவுன்லோட் நல்லாயிருக்கும். Lan Cable மூலமாக யூஸ் பண்ணும்போது அப்லோட் டவுன்லோட் ஸ்பீடு வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஸ்பீடு இஷ்யூ இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணணும். அடுத்து இந்த லேண்ட் சுவிட்சை பாருங்கள், இந்த லேண்ட் சுவிட்ச்லேயுமே எல்லாம் கொடுத்தாச்சு. லேண்ட் சுவிட்ச் எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம ஸ்பீடெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த சைடில் உள்ள சிஸ்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடு எல்லாமே நல்லாவே இருக்கும் Lan Cable மூலமாக யூஸ் பண்ணுறது. இது வந்து இந்த பிரச்சனை வந்து ரிப்பீட்டடாக என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது தான் நாங்கள் இந்த சொல்யூஷன் சொல்லியிருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி இது எதுக்குன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட சிஸ்டங்கள், ஒரு சிஸ்டம் தான் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு சிஸ்டம் இருந்ததுன்னா உங்களுக்கு எப்படியும் மோடத்தை வந்து லேன் அவுட் இருக்கும், அதை நீங்கள் ஒரு கேபிள் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் 5 சிஸ்டம் 6 சிஸ்டம் அந்த மாதிரி இருக்குன்னா இப்போ இதில் வந்து 4 போர்ட் சுவிட்ச் இருக்குது, 5 போர்ட் சுவிட்ச் இருக்குது, 8 போர்ட் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி சுவிட்ச் தேவைப்படுமோ அந்த மாதிரி சுவிட்சை நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுறது நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்க, அப்லோட் டவுன்லோடு ரொம்ப முக்கியம்னா முடிஞ்ச அளவு கேபிளை Lan கேபிளை யூஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. அதுதான் ஸ்பீடு ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். wifi வந்து கரெக்டாக சொல்ல முடியாது, ரேஞ்சை பொறுத்து இருக்குது. தள்ளி உட்காந்திங்கன்னா ஒரு மாதிரி கனெக்ட் ஆகும், பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி கனெக்ட் ஆகும். முடிஞ்ச அளவு Lan Cable போடுங்க, அதான் பிரச்சனை கிடையாது. ஒரு சிஸ்டம் எந்த சிஸ்டம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும். இந்த கஸ்டமர் வந்து 100 Mbps plan use பண்ணுறாங்க. ஒரே பில் தான் கேட்டுருக்காங்க. 15 சிஸ்டம் கிட்ட internet கனெக்ட் பண்ணுறாங்க 100 Mbps ஸ்பீடில். ஒர்க் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுலேயுமே கேபிள் குவாலிட்டி நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் போடுறதா இருந்தால் நல்லா தெளிவாக செக் பண்ணிட்டு போடுங்க. ஏன்னா cat6 கேபிளாக லோ குவாலிட்டியாக இருக்குது, ஹை குவாலிட்டியாக இருக்குது. அதை நீங்கள் தெளிவாக உங்களுக்கு தெரிஞ்ச லோக்கலில் எதுவும் டெக்னீஷியன் இருந்தால் கேட்டு போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.